ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மரண அடி அடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போல்லாம் இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு. எல்லா டீம்ஸுமே வந்து இன்னும் அதிகபட்சம் ஒரு கேம் இல்லை ரெண்டு கேமில் தான் வந்து ஆடுறாங்க. பட் இதில் பியூட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போதைக்கு வந்து ஹைதராபாத் எலிமினேட் ஆகிட்டாங்க. அவங்க வந்து இனிமேல் வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல, ஆறுதல் வெற்றி தான். பட் ஆர்சிபிக்கு அப்படி கிடையாது. ஆர்சிபி வந்து அடுத்து ஆட போகிற ரெண்டு கேமில் ஜெயிச்சா மட்டும்தான் முதல் ரெண்டு இடத்த அவங்களால தக்க வச்சுக்க முடியும். ஒரு கேமில் தோற்றா கூட அந்த முதல் ரெண்டு இடத்த பிடிக்க முடியாது. இப்போ மும்பைக்கும் இதே நிலமை தான், பஞ்சாபுக்கும் இதே நிலமை தான். ஸோ அந்த மாதிரி அந்த முதல் ரெண்டு இடத்த பிடிக்க போகிறது யார் அப்படிங்கிறதுக்காக ஆர்சிபிலாம் வந்து போராடியே ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழலில் அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியும் அப்படிங்கிற மாதிரி கடைசி கட்டத்தில் எலிமினேட்லாம் ஆன பிறகு கூட பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் வந்து பொளந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எப்பா ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 பேர்கிட்ட வந்து பயங்கர ஸ்ட்ரைக் ரேட்டு 200ல் வந்து ஆடி இருக்காங்க. abhishek sharma ஆரம்பத்தில் 17 பந்தில் 34 ரன்னு, 3 4 3 6, 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இசான் கிசான் கடைசி வரைக்கும் not out batter. இந்த சீசனில் முதல் கேமில் ஹைதராபாத்துக்காக களமிறங்கி செஞ்சுரி அடித்தார். ஐபிஎல்ல இவர் வந்து செஞ்சுரி அடித்ததே கிடையாது. இந்த சீசனில் ஃபஸ்ட்டு போட்டியில் அடித்தார். இப்போ இறுதி கட்டத்தில் இருக்கிறப்ப இப்போவும் 48 பந்தில் 94 ரன்னு, 7 4 5 6ன்னு 195 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிருக்காரு. அடுத்து கிளாசன் 13 பந்தில் 24, 184 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிருக்காரு. அடுத்து அனிகேட் வர்மா 9 பந்தில் 26, 288 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிருக்காரு. கடைசி நேரத்தில் வந்து கம்மின்ஸும் கூட வந்து ஒரு காட்டு காட்டினார். 6 பந்தில் 13 ரன், ஒரு 6 அடித்தார். அதனால ஸ்ட்ரைக் ரேட் வந்து 216. இந்த மாதிரி வரப்போகிற எல்லா பேட்டருமே அதிரடி காட்டினதுனால 20 ஓவர் முடிவுக்கு 231 அடிச்சிட்டாங்க. இந்த சீசன் வந்து அந்த அளவுக்கு எல்லா டீம்ஸும் கன்சிஸ்டண்ட்டாக 200 அடிக்கலை அப்படின்னாலுமே கூட இந்த சீசனில் வந்து பெரிய ஒரு ரெக்கார்டு வந்து நடந்திருக்கு. அதாவது ஒரு சீசனில் அதிக முறை 200 எல்லா அணிகளும் சேர்த்து அடித்தது அப்படின்னு பார்த்தோன்னா 2025ல் 42 முறை அடிச்சிருக்காங்க. 2024ஓட கம்பேர் பண்ணுறப்ப இப்போ வந்து அதிகம். ஏன்னா 2024ல் ஒட்டுமொத்தமாகவே 41 முறை தான் அடித்தாங்க. இப்போ 2025ல் இப்போவே 42 முறை அடிச்சிட்டாங்க. இன்னும் சில கேம்ஸ் வந்து இருக்குது. அதில் மேபி ஏதோ ஒரு டீம் 200க்கு மேலே போனாங்கன்னா இந்த சீசன் வந்து பயங்கர விறுவிறுப்பாக சூப்பராக போணுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி இந்த கிரவுண்டு, இந்த லக்னோ கிரவுண்டில் 200 அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டஃப்பு தான். ஏன்னா இந்த கிரவுண்டில் அதிகபட்ச டோட்டல்னு பார்த்தோன்னா 2024ல் கேகேஆர் வந்து அடித்தாங்க, 235 அடித்தாங்க. அதுதான் அதிகபட்சம். அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது அதிகபட்சம்னு பார்த்தோன்னா இந்த மேட்ச் ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டாக ஹைதராபாத் 231 அடிச்சிருக்காங்க. இதை தாண்டி அடுத்தடுத்த இடம்னு பார்க்குறப்ப இதே 2025ல் ஒரு முறை எல்எஸ்ஜி 205 அடித்தாங்க, இன்னொரு முறை எல்எஸ்ஜி 203 அடித்தாங்க. ஸோ அவ்வளோதான். இந்த 200க்கு மேலே 4 முறை மட்டும்தான் வந்து என்டையராகவே வந்து அடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த கிரவுண்டில் சேஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போ இதில் இந்த கேமில் வந்து abhishek sharma பயங்கரமான ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்தாரு. அவர் அடித்த 3 சிக்ஸு ஒட்டுமொத்தமாக மொத்த அணி மொத்த வீரர்களும் சேர்த்து அடித்த சிக்ஸுன்னு பார்த்தோன்னா 15 சிக்ஸர்கள் வந்து பறக்க விட்டுருக்காங்க. அதில் abhishek sharma 3 சிக்ஸு, அதில் அவர் அடித்த ஒரு சிக்ஸ் வந்து அங்கே நிப்பாட்டி இருந்த டாட்டா காரோடைய கிளாஸில் போய் பட்டு கிளாஸ் பயங்கரமாக வந்து உடஞ்சிருக்கும், ப்ரோக்கன் ஆகிருக்கும் அப்படியே. ஸோ அதை பார்த்துட்டு virat kohli, RCB team, Anushka Sharma இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகிருப்பாங்க. ஏன்னா கிரிக்கெட்டில் எப்பயாச்சும் இந்த காரை போய் அடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு யூனிக்கான இன்சிடென்ட், அது எப்பயாச்சும் தான் வந்து நடக்கும். abhishek sharma இந்த போட்டியில் வந்து அதை செஞ்சு காமிச்சிருக்காரு. நன்றி.